கூடாதது எல்லாம் தேவனால் கூடும். மனிதரால் கூடாததுதான், ஆனால் தேவனால் எல்லாம் கூடும். மத்தேயு 19:26. மனிதர்களாகிய நம்மால் கூடாத எல்லா சவால்களையும் தேவனிடத்தில் எடுத்து செல்வோம். தேவனுடைய கரத்தில் அது மாறும்போது, நம்மிடத்திலிருந்து தேவனிடத்தில் மாறும்போது அது ஒரு சாட்சியாக மாறிவிடுகிறது. எனவே தேவன் நமக்கு இருக்கிற எல்லா சோதனையையும், அது நம்முடைய சுகத்தின் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், மணி பிரச்சனையாக இருக்கலாம், பண பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது உறவின் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது யாராவது நம் பேரிலே பொறாமைப்பட்டு கொண்டு இருக்கலாம். இப்படி எந்த விதமான சவால்களாக இருந்தாலும், எந்தவித சோதனையாக இருந்தாலும் தேவனுடைய கரத்திலே கொடுத்து விடுங்கள். அதை அவர் சாட்சியாக மாற்றி நம்முடைய கரத்தில் கொடுத்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொள்ளுவார். அன்பின் பரமத்தகப்பனே, ஆண்டவரே, எங்களுடைய தேவைகளை எல்லாம், எங்களுடைய சவால்களை எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு சாட்சியாக மாற்றி விடுகிறீரே. உம்முடைய நாமம் மட்டும் உயரட்டும், உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே, ஆமேன்.